பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தை 4. என் தலைவர் சீயோன் மகளின் தீட்டை கழுவி தூய்மைப்படுத்துவார். நீதியின்படி தீர்ப்பிடும் அவரது தன்மையாலும் நெருப்பு தணலையொத்த அவரது ஆற்றலாலும் எருசலேமின் இரத்த கறைகளை கழுவி அதனை தூய்மைப்படுத்துவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற அந்த நாமத்தினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடு தங்கி உங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி வழி நடத்துவதாக. அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக நாம் ஜெபிக்கின்றோம். இந்த மாதத்திலே இன்னும் அதிகமாக ஜெபியுங்கள், அதிகமாக ஜெபமாலை ஒப்புக் கொடுங்கள். நாம் இந்த நாட்களிலே சோர்வுற்று இருந்து விடாதபடி நாம் தொடர்ந்து ஜெபிக்கும் பொழுது நம்முடைய குடும்பத்தில் இறந்து போன ஆத்துமாக்கள் யாராவது உத்தரிக்க ஸ்தலத்தில் இருந்தாலும் அவர்களுடைய ஆத்துமா பாதுகாக்கப்படும், அவருடைய ஆத்துமா மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்லும். இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் கடவுளை பிரிந்தது ஏன் என்பதை நாம் புரிந்து இருக்க வேண்டும். சில நிகழ்ச்சிகளையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். பாருங்கள், உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமா எல்லாமே எப்படியாவது மோட்ச பாக்கியத்தை அடைந்து விட வேண்டும், எனக்காக யாரும் ஜெபிக்க மாட்டார்களா என்கின்ற ஒரு எண்ணத்தோடு அந்த இடத்திலே இருக்கின்றது. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் இறைவனை பிரிந்து வேதனைப்படுகின்றது. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவையிலே தொங்கும் பொழுது அந்த உயிரை விடக்கூடிய நேரத்திலே அவருக்கு தந்தையினுடைய முகம் மறைக்கப்பட்டது. ஏனென்றால் அவர் இந்த உலகத்தில் உள்ள பாவங்கள் எல்லாவற்றையும் தன் மீது சுமந்து கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, அவர் மீது நாம் எல்லா பாவங்களையும் சுமத்தினோம். அந்த நேரத்திலே அவர் மரண வேதனை அடைந்தார். அவர் உடல்பூர்வமான அடைந்த வேதனையை விட தந்தையின் முகம் மறைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் அவர் அடைந்த வேதனை தாங்க முடியாத ஒன்று என்று இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தையானது அந்த சீயோன் மலையை குறித்தும் அழகாக இந்த எருசலேமின் இரத்த கறைகளை குறித்தும் ஆண்டவர் சொல்லி இருக்கின்றார். ஏன் தெரியுமா?
ஒரு மனிதன் தீட்டுப்பட்டு அந்த தீட்டிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என்றால் அவனுடைய தீட்டு கழுவப்படும் வரை அவனால் மோட்சத்திற்குள் செல்ல முடியாது. பாருங்கள், நாம் ஒரு அசுத்தத்தில் விழுந்து விட்டால், ஒரு சாக்கடையில் விழுந்து விட்டால் நாம் என்ன செய்கின்றோம்? உடலை கழுவுகின்றோம், குளிக்கின்றோம், துணியை துவைக்கின்றோம். அதன் பிறகுதான் நாம் வீட்டிற்குள் கடந்து செல்வோம். அதே போல்தான் இந்த உத்திரிக்க ஸ்தலமும் நாம் கழுவப்பட்டு தூய்மை அடைந்து ஆண்டவருக்கு உகந்த அந்த ஆத்துமாவாய் மாறக்கூடிய நேரத்திலே நம்மால் மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்ல முடியும். எனவேதான் பிரிந்து இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் மரண வேதனை அடைகின்றது. நடந்த ஒரு புதுமையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். சார்லஸ் ஆல்பர்ட் என்று சொல்லக்கூடிய இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் 1வது வகுப்பில் இருந்து 10வது வகுப்பு வரை இணை பிரியாத நண்பர்களாக ஒன்றாக படித்து வந்தார்கள். அவர்கள் படித்து முடித்த பிறகு ஒரு வணிகரிடம் போய் அவர்கள் தொழிலை கற்றுக்கொண்டார்கள். அவர்களுடைய வேலை என்னவென்றால் ஊர் ஊராக சென்று அவர்கள் தயாரிக்கக்கூடிய அந்த பொருளுக்கு ஆட்களை சேர்ப்பது, ஆட்களை கூப்பிடுவது, அந்த பொருளை கொடுப்பது, பணத்தை வாங்கி கொண்டு வந்து வணிகரிடம் கொடுப்பது, இதுதான் இவர்களுக்குடைய தொழிலாக இருந்தது. ஆனால் அவர்கள் அப்படி மற்ற ஊர்களுக்கு செல்லக்கூடிய வேளையிலே, மக்களை தேடி போகக்கூடிய வேளையிலே, அந்த வழியிலே தென்படக்கூடிய கோயிலுக்குள் சென்று திருப்பலியில் பங்கு கொள்வது உண்டு. இருவருமே சேர்ந்து அந்த திருப்பலியை உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக அவர்கள் ஜெபிப்பது உண்டு. அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்காக உருக்கமாக மன்றாடிய பிறகுதான் 3 வேளை உணவையும் அவர்கள் உண்பார்களாம். ஒரு நாள் அவர்கள் அதிகாலையிலே எழுந்து சோலைகள் நிறைந்த ஒரு மலை பாங்கான பகுதியிலே நடந்து சென்று கொண்டு இருந்தார்களாம். அப்பொழுது ஒரு மரத்திற்கு வழியாக அவர்கள் பார்க்கும் பொழுது அந்த மரத்திற்கு மேலே ஒரு கோயிலுடைய சிலுவை தெரிவதை அவர்கள் பார்த்து இருக்கிறார்கள். அதை பார்த்த உடனே ஆல்பர்ட் சொல்லி இருக்கின்றார், மகிழ்ச்சி அடைந்து தன்னுடைய நண்பர் சார்லஸிடம், நாம் இப்பொழுது போய் அங்கு ஒரு திருப்பலியை ஒப்புக் கொடுப்போம், அங்கு கோயிலில் போய் நாம் ஜெபிப்போம், ஜெபித்து விட்டு நாம் கடந்து செல்லலாம் என்று. அப்பொழுது சார்லஸ் அவரிடம் சொல்லி இருக்கின்றார், ஒரு பாறையை காண்பித்து, பார் எவ்வளவு அழகாக இருக்கின்றது இந்த பாறை, நாம் அதில் போய் அமர்ந்து நம்முடைய காலை உணவை உண்போம் என்று அவரிடம் சொல்லி இருக்கின்றார். ஆனால் ஆல்பர்ட் விடவில்லை. முதலில் கோயிலுக்கு போவோம், ஜெபிப்போம், ஜெபித்து விட்டு நாம் வருவோம் என்று சொல்லி அவர்கள் கடைசியாக எப்படியோ அந்த கோயிலுக்குள் சென்று விட்டார்கள். அப்பொழுது அங்கே குருவானவர் கருப்பு உடை அணிந்து அங்கு இருந்திருக்கின்றார். அந்த குருவானவர் கருப்பு உடை அணிந்து அங்கே இருக்கும் பொழுது பூசைக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்பதை அவர் பார்த்து கொண்டே இருந்தாராம். இந்த இரண்டு பேரும் அங்கே போன உடனே நாங்கள் பூசைக்கு உதவி செய்கிறோம் என்று சொல்லி அங்கே பூசை ஆரம்பிக்கப்பட்டது. அவர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். அந்த பூசையை உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஒப்பு கொடுத்து இருக்கிறார்கள். தங்களுக்காக ஜெபித்துக் கொண்டார்கள். குருவானவரும் அதற்காக ஜெபித்தார். அதன் பிறகு வெளியிலே வரும் பொழுது குருவானவரும் அவர்களோடு சேர்ந்து வெளியிலே வந்திருக்கின்றார். அந்த நேரத்தில் சார்லஸ் குருவானவரை பார்த்து சொன்னாராம், என்னை விட ஆல்பர்ட் பக்தியானவன், எனக்கு கோயிலுக்கு வருவவும் திருப்பலியை இந்த நாளிலே ஒப்பு கொடுக்கவும் எனக்கு பிரியமில்லை, விருப்பமில்லை. என்னை விட அவன்தான் பக்தி மிக்கவன். அவனை திருப்திப்படுத்துவதற்காகத்தான் இந்த நாளில் நான் கோயிலுக்குள் வந்து ஜெபித்தேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் மோட்ச பாக்கியத்தை அடைய வேண்டும் என்று சொல்லியும் மன்றாடினேன் என்று சொன்னாராம். அன்பார்ந்தவர்களே, அவர்கள் அவ்வாறு பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது அந்த ஒரு பாறை எவ்வாறு அந்த சார்லஸ் சொன்னாரோ அந்த இடத்திலே இந்த பாறை அழகாக இருக்கின்றது, அதில் போய் அமர்ந்து நாம் ஜெபிப்போம் என்று சொன்னாரோ, அந்த பாறை அங்கிருந்து உடைந்து கீழே விழுவதை அவர்கள் கண்கூடாக பார்த்தார்களாம். அன்பார்ந்தவர்களே, அப்பொழுதுதான் சார்லஸுக்கு புரிந்தது, ஒருவேளை நாம் அங்கே போய் இருந்து உணவு அருந்தி இருந்தோம் என்றால் இந்த நேரத்திலே நாம் மரித்து போய் இருப்போமே என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொன்னாராம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் தான் வந்து எங்களை கோயிலுக்குள் அழைத்து சென்று ஜெபிக்கும்படியாக செய்திருக்கிறார்கள் என்றும் அவர்கள் மகிழ்ச்சி கொண்டு அந்த இடத்தில் இருந்து அவர்கள் எழுந்து அவர்கள் தங்களுடைய வேலைக்காக அவர்கள் சென்றார்களாம். அன்பார்ந்தவர்களே, நாம் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கும் பொழுது நாம் காப்பாற்றப்படுவோம். அந்த ஆத்துமாக்கள் விடுதலை அடைந்து மீட்படைந்து செல்லும் பொழுது அந்த ஆத்துமாக்கள் நமக்காகவும் நம்முடைய ஆத்துமாவுக்காகவும் அவர்கள் மன்றாடுவார்களாம். பாருங்கள், இந்த உலகத்திலே நாம் நேசித்தவர்கள் நம்மை விட்டு பிரியக்கூடிய வேளையிலே எவ்வளவு துயரம் அடைகின்றோம். அதற்கு மேல் நாம் துயரம் அடைய வேண்டும். நம் ஆண்டவரை விட்டு பிரிந்து நாம் இருக்கும் பொழுது நம்முடைய ஆத்துமா பாதுகாப்பாமல் இருக்கக்கூடிய நேரத்திலே நாம் அதற்காக மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்றாட வேண்டும். இவ்வுலக வாழ்க்கையிலே கடவுளை விட்டு பிரிந்து இருப்பதை மனிதன் உணர்வது இல்லை. ஏனெனில் ஆயிரக்கணக்கான பொருட்களும் உலகபூர்வமான காரியங்களும் அவனுடைய மனதை அங்கும் இங்குமாக இழுக்கின்றன. கடவுளை அவன் மறக்கும்படி செய்கின்றான். ஆனால் உத்திரிக்க ஸ்தலத்தில் எவ்விதம் செய்ய ஒன்றுமே இல்லை. உள்ளத்தில் கடவுளை நோக்கி ஏக்கம், அந்த ஏக்கத்தை பூர்த்தி செய்ய வழி இல்லை. அங்கே இங்கே இந்த உலகத்தில் வாழும் பொழுது நமக்கு பசி எடுக்கிறது என்றால் ஒரு ஹோட்டலை பார்த்து போய் நாம் அமர்ந்து சாப்பிட்டு நம்முடைய பசியை தீர்த்து கொள்வோம். ஆனால் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் அப்படி அல்ல. அவர்களுடைய பசி அங்கு தீராது, அவர்களுடைய வேதனை அங்கு தீராது. எனவேதான் நாமும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கும் பொழுது அந்த ஆத்துமாக்கள் மோட்ச பாக்கியத்தை அடையும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்வதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். புனிதர்கள் அனுபவித்ததை தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் தான் உங்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்ள முடியும். வேறு யார் வந்து உங்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. எனவே தொடர்ந்து உற்சாகத்தோடும் நன்றி உணர்வோடும் நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி உத்திரிக்க ஸ்தலத்தில் கடவுளை பிரிந்திருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் வேதனை எப்படி இருக்கும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க வேண்டும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் பிரிவதற்கு காரணம் என்பதையும் என்ன என்பதையும் எங்களுக்கு உணர வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, இந்த அருமையான நேரத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக மனதுருகி ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த ஆத்துமாக்கள் மோட்ச பாக்கியத்தை அடைய வேண்டும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஆத்துமாக்கள் எந்த ஆத்துமாக்களும் நரகத்திற்கு போய்விடக் கூடாது ஆண்டவரே. உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் இந்த உலகத்தில் வாழவும் மறு உலகத்திற்கு கடந்து வரக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே நீர் கொடுத்து விட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் இந்த நேரத்திலே உம்மை முகமுகமாய் பார்த்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றோம். எங்கள் மீது மனம் இரங்கும், எங்களை ஏற்றுக்கொள்வீராக. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். தொடர்ந்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்போம். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.